ஃப்ரெண்ட்ஸ், எனக்கு என்ன பார்த்தீங்கன்னா முட்டை குழம்பு வந்து எப்படி ஈஸியாக வைக்கலான்னு பார்க்கலாம். இது வந்து ரொம்பவே ஈஸியாக வைக்கலாம். ஃபஸ்ட்டு என்ன பண்ணலாம்னா கொஞ்சமாக எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் விட்டுட்டு அடுத்தது என்ன பண்ணலான்னா எண்ணெய் காஞ்சதும் கடுகு போட்டுக்கலாம். இப்போ எண்ணெய் காஞ்சதும் என்ன பண்ணலான்னா கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு சேர்த்துட்டு பொரிஞ்சிட்ட பிறகு சோம்பு சேர்த்துக்கலாம். இதெல்லாம் சேர்த்துட்டு என்ன பண்ணலான்னா அதுக்கப்புறம் கொஞ்சமாக வந்து வெங்காயம் சேர்த்துக்கலாம். வெங்காயம் சேர்த்துட்டு நல்லா இதை நம்ம வதக்கிக்கலாம். இதை நல்லா வதக்கிக்கலாம். இது நல்லா வதக்கிட்ட பிறகு இப்போ இதில் என்ன பண்ணலான்னா கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துட்டு இப்போ நம்ம என்ன பண்ணலான்னா நம்ம சேனலில் வந்துட்டு நிறைய வீட்டு குறிப்புலாம் நிறைய இருக்குது. சமையல் குறிப்பு, வீட்டு குறிப்பு, அது மட்டும் இல்லாமல் நம்ம உடம்புக்கு என்னென்ன தேவை இது எல்லாமே இருக்குது சேனலில். உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஆரோக்கிய குறிப்புலாம் வந்துட்டு நிறைய போட்டிருக்கேன். எல்லாமே வந்து எளிமையான குறி குறிப்பு தான் போட்டிருக்கேன், பாருங்கள். உங்களுக்கு பார்த்து பிடிச்சிருந்தா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இது கொஞ்சமாக வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டு நல்லா வதக்கிக்கலாம். நிறைய வீட்டு குறிப்பு போட்டிருக்கோங்க. இப்போ வந்துட்டு ஈஸியான இப்போ ஒரு குறிப்பு சொல்லட்டுங்களா? இப்போ வந்து நம்ம சளி பிடிச்சிச்சுன்னா என்ன பண்ணுவோம்? இப்போ குழந்தைங்களாம் வச்சுட்டு இருக்கீங்கன்னா சளி பிடிச்சதுன்னா என்ன பண்ணுறீங்கன்னா கொஞ்சமாக தேங்காய் எண்ணெய் காய்ச்சி அதில் வந்துட்டு ஒரு அரை கற்பூரம், நம்ம சாமி கும்பிடுவோம் இல்லையா, அந்த கற்பூரம் போட்டுக்கோங்க. போட்டுட்டு இதை நல்லா குழந்தைங்களுக்கு வந்துட்டு தேய்ச்சி விடுங்க. சளி எல்லாம் நெஞ்சு சளியெல்லாம் பிடிச்சா கண்டிப்பாக போயிடும். இப்போ அதுக்கப்புறம் என்ன பண்ணலாம்னா தக்காளி போட்டுக்கலாம். இது வந்து சிம்பிளாக செய்கிற மாதிரி தான் இருக்கும். நான் ஆறு முட்டை தான் வேக வச்சுருக்கேன். இப்போ தக்காளி போட்டுட்டு அது நல்லா வதங்கணும்னா என்ன பண்ணலாம்னா கொஞ்சமாக வந்து கல் உப்பு சேர்த்துக்கலாம். கல் உப்பு சேர்த்துட்டு தக்காளியை நல்லா வதக்கிக்கலாம். தக்காளி நல்லா வதங்கணும்னா என்ன பண்ணலாம்னா உப்பு சேர்த்துட்டு அது கூடவே கொஞ்சமாக மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். தக்காளி வந்து நல்லா வதங்கணும், வதங்க விடுங்க. இப்போ நம்ம இது நல்லா வதங்கட்டும். நம்ம வந்து ஒரு ஆரோக்கியமான ஒரு டிப்ஸ் ஒன்று பார்த்துடலாம். அது என்ன டிப்ஸ்ன்னா, நம்ம சேனலில் வந்து நிறைய நம்ம உடம்புக்கு தேவையான வீட்டிலே சிம்பிளாக சரி பண்ணக்கூடிய டிப்ஸு தான் வந்து நிறைய கொடுத்துருக்கேன் சேனலில். நீங்கள் போய் பாருங்கள். பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ரொம்ப ஈஸியான டிப்ஸு தான் கொடுத்துருப்பேன். நம்ம எப்பவுமே ரொம்ப கொஞ்சமாக வலி இருந்தால் வீட்டில் நம்ம தேவையானதை வச்சு நம்ம வந்து சாப்பிட்டு குணப்படுத்தலாம். ஆனால் ரொம்பவும் அதிகமாக வலி இருக்கிற மாதிரி தெரிஞ்சால் கண்டிப்பாக நம்ம ஹாஸ்பிட்டலுக்கு தான் போகணும். இப்போ பாருங்கள், இது வந்து வதங்கிட்டு இருக்கட்டும். நான் இப்போ வந்துட்டு ஈஸியான ஒரு குறிப்பு சொல்கிறேன்.
என்ன குறிப்புன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம உடம்புல வந்துட்டு நோய் எதிர்ப்பு சக்திலாம் வந்து கம்மியாக இருக்கும். குழந்தைங்களுக்கு கூட அடிக்கடி ஃபீவர், சளி, இருமல் இருக்கும். இப்போ நான் சொல்கிறேன் பாருங்கள், ஒரு நிமிஷம் வெயிட் பண்ணுங்க, அது வரேன். இப்போ என்ன குறிப்புன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ வந்துட்டு இந்த தக்காளி அப்படியே வதங்கட்டும். நம்ம சேனல்ல நிறைய டிப்ஸு தான் இருக்கும். இது ஒரு பக்கம் வதங்கிட்டு இருக்கட்டும். என்ன டிப்ஸ்ன்னு சொல்கிறேன். இப்போ வந்து என்ன குறிப்புன்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து முட்டை குழம்புக்காக வச்சுருக்கேன், வாங்க சொல்கிறேன். இப்போ பாருங்க, நம்ம வந்துட்டு என்ன பண்ணுவோம்னா, குழந்தைங்க வந்துட்டு அடிக்கடி உடம்பு சரியில்லாமல் ஆகுதுன்னா என்ன பண்ணுறீங்கன்னா, நீங்கள் ஃபஸ்ட்டு வந்து என்ன பண்ணுறீங்கன்னா, இது வந்துட்டு ஒரு குட்டி டிப்ஸு தான். இங்கே பாருங்க, இது என்னன்னு தெரியுதுங்களா? இது வேப்ப இலை பொடி. இது காய வச்சு நம்ம வேணா பொடி பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா நாட்டு மருந்து கடையில் வந்துட்டு இந்த வேப்பிலை பொடி விற்கும், வாங்கி வச்சுக்கோங்க ஒரு பாக்கெட்டு. அதுக்கப்புறம் அது கூடவே இது நாட்டு மருந்து கடையில் நம்ம சாப்பிட்றதுக்குமே பச்சை மஞ்சத்தூள் இது கூட வந்து சேர்த்து சாப்பிட்ற மாதிரி இருக்கும். இங்கே பாருங்க, இது ரெண்டையும் நம்ம என்ன பண்ணணும்னா, கொஞ்சமாக நம்ம தேவையான அளவு எடுத்துட்டு இந்த மாதிரி சுத்தமான தேன், இதை நாங்கள் தேன் இல்லைன்னு இதை வாங்கியிருந்தோம், அது காலி ஆயிடுச்சு. ஆனால் இது நாட்டு தேன் தான், நம் இது வந்து ஒரிஜினலாக வாங்கின தேன். இதுவும் இந்த மஞ்சள், இந்த வேப்பிலை பொடி, இது எல்லாம் சேர்த்து நம்ம லைட்டாக வாரத்துக்கு ஒரு ரெண்டு முறை எடுத்துக்கிட்டிங்கன்னா உடம்புக்கு வந்துட்டு ரொம்ப நல்லது. உருண்டையாக செய்து ஆளுக்கு ஒரு உருண்டை குடும்பத்தில் இருக்கிறவங்களுக்கு சாப்பிடுங்க. ரொம்பவே நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்கும். இது வாரத்தில் ரெண்டு நாள் சாப்பிட்டா போதும். குழந்தைங்க வந்துட்டு பூச்சி அந்த மாதிரி ஏதாவது இருந்தாலும் வெளியே வரும். இது கொஞ்சம் நோய் எதிர்ப்பு சக்தியும் அதிகமாக இருக்கும். மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள். இன்றைக்கான ஆரோக்கிய டிப்ஸு இதுதான். பெரியவங்கன்னா ரெண்டு உருண்டை சின்ன சின்ன உருண்டை சாப்பிட்லாம். குழந்தைங்களுக்கு வந்து அதுவும் எப்படி கொடுக்கணுன்னா அந்த வேப்பிலை, மஞ்சத்தூள், தேன் இதெல்லாம் கலந்துட்டு காலையில் குழந்தைங்க தூங்கி எந்திரிக்கிறாங்க இல்லைங்களா, சாப்பிட்றதுக்கு ஒரு ஹாஃப் அன் ஹவர் முன்னாடி வந்துட்டு கொடுங்க. இது மாதிரி கொடுக்கும்போது குழந்தைங்களுக்கு வந்துட்டு நல்லா நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்கும். மறக்காமல் இந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணுங்கள். இப்போ இருக்கிற காலகட்டத்தில் சளி, இருமல், ஃபீவர்லாம் நிறையவே அடிக்கடி வருது. இப்போ அது கூட நம்ம என்ன பண்ணிக்கலாம்னா, இப்போ இந்த குழம்பு வந்து ரெடி ஆகுது. கொஞ்சமாக சிக்கன் மசாலா போட்டுக்கலாம். நம்ம சேனல் பாருங்கள், நிறைய குறிப்பு இருக்கும், உங்களுக்கு யூஸாக இருக்கும். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். ஒரே ரெண்டு ஸ்பூன் மிளகாத்தூள் போட்டுக்கலாம். இதெல்லாம் போட்டு நல்லா கிண்டிடுவோம். இது கூட என்ன பண்ணணும்னா, இப்போ குழம்பு திக்காக இருக்கணும்னா என்ன பண்ணலான்னா, கொஞ்சமாக வந்து தனியாத்தூள் சேர்த்துக்கலாம். தனியாத்தூள் சேர்த்துக்கலாம். லைட்டாக தண்ணி விட்டுக்கலாம். ஒரு ஒன்றரை ஸ்பூன் மட்டும் தனியாத்தூள் சேர்த்துக்கலாம். இதெல்லாம் நல்லா கலந்து விட்டுட்டு இப்போ அடுத்தது என்ன பண்ணலான்னா கொஞ்சமாக தண்ணி விட்டுக்கலாம். தண்ணி விட்டுட்டு இது வந்து சிம்பிளாக பண்ணிக்கலாம். இதில் வந்து நிறைய குறிப்பு தான் சொல்லியிருப்பேன். நம்மளுக்கு மெயினாக வந்து உடல் ஆரோக்கியம் வேணும் இல்லையா, அதனால குறிப்பு சொல்லியிருப்பேன்.
அடுத்தது வந்து தினமும் ஒரு நெல்லிக்காய் சாப்பிடுங்க. ஏற்கனவே ஒரு வீடியோவில் சொல்லியிருந்தேன், தினமும் ஒரு நெல்லிக்காய் சாப்பிடும் போது நம்ம உடம்புக்கு வந்து ரொம்பவே சத்து. அது அப்படியே பச்சையாக சாப்பிட்லாம், இல்லைன்னா ஊறுகாய் செஞ்சு சாப்பிட்லாம், எப்படி வேணாலும் செஞ்சு சாப்பிட்லாம். அது மாதிரி நம்ம வந்து முடி வந்து கருகருன்னு இருக்கிறதுக்கு என்ன பண்ணுறீங்கன்னா, காலையில் எழுந்தது இப்போலாம் ஃப்ரீயாகவே வந்துட்டு நிறைய கருவேப்பிலை கிடைக்குது. அந்த கருவேப்பிலையை என்ன பண்ணுறீங்கன்னா பச்சையாகவும் சாப்பிட்லாம், ஜூஸ் அடிச்சும் குடிங்க. இந்த மாதிரி நம்ம குடிக்கும் போது நம்ம உடம்புக்கெல்லாம் ஆரோக்கியமாக இருக்கும். இது எல்லாமே சிம்பிளான டிப்ஸு தான். ஏற்கனவே ஒரு டிப்ஸில் சொல்லியிருந்தேன், வாயில் வந்துட்டு புண்ணு இருக்கும், நாக்கில் பல்லுக்கு அடியிலலாம் வந்து கொப்பளம் மாதிரி இருக்கும். அந்த மாதிரி புண்ணுக்கு என்ன பண்ணுறீங்கன்னா சிம்பிளான டிப்ஸு தான். தைலம் இருக்கு இல்லைங்களா, அந்த த சாரி தைலம் இல்லை, தேங்காய் எண்ணெய் தேங்காய் எண்ணெய் இருக்கு இல்லைங்களா, அந்த தேங்காய் எண்ணெயை வச்சு லைட்டாக அப்ளை பண்ணுங்கள். அப்படி இல்லைன்னா என்ன பண்ணுறீங்கன்னா, நம்ம தேன் வச்சுருப்போம், அந்த தேன் வந்துட்டு ரொம்பவே நல்லா யூஸாக இருக்கும். அந்த தேன் கூட நீங்கள் புண்ணு இருக்கிற இடத்துல தடவி பாருங்கள். ஒரு ரெண்டு நாளைக்கு மட்டும் ஒரு மூணு மூணு வேளை தடவி பாருங்கள், புண்ணு எல்லாமே சரியாகிடும். வேற அந்த புண்ணுக்கு வந்து என்ன பண்ணலான்னா, நம்ம சுடு தண்ணி வச்சு வாய் கொப்பளிக்கலாம். இப்போ வந்துட்டு நான் இதை வந்து ஆறு முட்டை எடுத்திருக்கேன். இப்போ அந்த புண்ணுக்கு என்ன பண்ணலாம்னா, சுடு தண்ணி இருக்கு இல்லைங்களா, அதில் வந்து கொஞ்சமாக கல் உப்பு சேர்த்துட்டு வாய் கொப்பளிங்க. அந்த சுடு தண்ணி அந்த மாதிரி செஞ்சு வாய் கொப்பளிக்கிறதால நம்மளுக்கு அந்த புண்ணு வந்து கிருமிலாம் அழித்து புண்ணு வந்து சீக்கிரமாக ஆறுறதுக்கு ரொம்பவே யூஸாக இருக்கும். அடுத்த டிப்ஸு வாய் புண்ணுக்கு என்னன்னு பார்த்தீங்கன்னா, தேங்காய் எண்ணெய் சொல்லியாச்சு. அடுத்தது வந்து லைட்டாக மஞ்சத்தூளும் தேங்காய் எண்ணெயும் கலந்துட்டு லைட்டாக புண்ணு இருக்கிற இடத்துல வச்சு பாருங்கள். வாய் நாக்கு எல்லாம் வந்து ரொம்பவே நல்லா கேட்கும். அந்த புண்ணு இருந்தால் நம்மளால சரியாக சாப்பிட முடியாது. அது மாதிரி இருக்கும்போது நம்ம என்ன பண்ணலாம்னா, இந்த மாதிரி சின்ன சின்ன டிப்ஸ் எல்லாம் செய்யலாம். நல்லெண்ணெய் இருக்குது இல்லைங்களா, அந்த நல்லெண்ணெய் கூட நம்ம வந்து வாயில் வந்து கொப்பளிக்கலாம். கொப்பளிச்சுட்டு வந்து துப்பலாம். இதெல்லாம் வந்துட்டு வாய் புண்ணுக்கெல்லாம் கேட்கும். அந்த மாதிரி இப்போது உதடு வந்து வெடிப்பாக இருக்கும், அப்பப்போ வந்து காஞ்சி போன மாதிரி இருக்கும். இதுக்கு என்ன பண்ணுறீங்கன்னா, நெய் இருக்கு இல்லைங்களா, பசு நெய், அதை எடுத்து நம்ம வந்துட்டு நைட்டில் படுக்க போகிறதுக்கு முன்னே எடுத்து நம்ம பூசிட்டு படுக்கலாம். அந்த வாய் அந்த உதடு வெடிப்புலாம் இருக்காது.
அடுத்தது என்னன்னு பார்த்தீங்கன்னா, அந்த வாய் புண்ணு, நாக்கு புண்ணுலாம் சொன்னேன் இல்லைங்களா, அது கூட வந்து நெய் தடவலாம். நெய் கூட வந்துட்டு ரொம்ப கேட்கும் நல்லா. இப்போ இது கூட நம்ம என்ன சேர்க்கலாம்னா, இது மாதிரி வாய் புண்ணு, உதடு வெடிப்பு அந்த மாதிரி இருக்கிறதுக்கெல்லாம் தேங்காய் எண்ணெய், நெய் இதெல்லாம் வந்து வீட்டில் கிடைக்கிற பொருள் தான். அதனால் வந்துட்டு ரொம்ப ஈஸியாக வந்து கிடைக்க பொருள் தான். இதை வச்சு நம்ம கண்டிப்பாக வீட்டிலே குணப்படுத்திக்கலாம். ஒரு ரெண்டு வாரம் தொடர்ந்து அப்படி இருந்தால் என்ன பண்ணுறீங்கன்னா ஹாஸ்பிட்டலுக்கு போய் தான் ஆகணும். இது மேக்ஸிமம் ஒரு ரெண்டு மூணு நாளில் வரும், சரியாயிடும். இப்போ இந்த மாதிரி நம்ம கொதிச்சிட்ட பிறகு என்ன பண்ணலாம்னா, இது கூட கொஞ்சம் வந்துட்டு பச்சை முட்டை இருக்கு இல்லைங்களா, அந்த பச்சை முட்டையை கொஞ்சமாக உடச்சி ஊற்றிக்கலாம். அப்போ தான் வந்துட்டு குழம்பு வந்து நல்லா திக்காக இருக்கும். இப்போ பாருங்கள், இதில் ஒரு முட்டையை உடச்சி ஊற்றிட்டு உடனே கிண்டிக்கோங்க. இங்கே பாருங்கள், இது மாதிரி உடனே கிண்டும் போது குழம்பெல்லாம் சேர்ந்துட்டு நல்லா திக்காக இருக்கும். இப்போ பாருங்கள், நல்லா குழம்பு வந்து திக்காகவும் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் நல்லா வாசனையாகவும் இருக்கும். இப்போ நம்ம வச்சிருக்கிற முட்டையெல்லாம் எடுத்துக்கலாம். சிம்பிள் தான், இது மட்டும் போதும். நிறைய மசாலா அது இது போட்டு வேண்டாம். நம்ம வீட்டில் இருக்கிறத வச்சு சிம்பிளாக செஞ்சுக்கலாம். இது செய்யறதுக்கு ரொம்ப நேரம்லாம் எடுக்கல, ஒரு கால் ஹவர்லேயே செஞ்சுக்கலாம். அடுத்தது இப்போ நம்ம என்ன பண்ணலான்னா, இப்போ வாய்க்கு புண்ணு, வாயில் நாக்கில் புண்ணு இருந்தால் சொன்னல, இப்போ இன்னொரு டிப்ஸு சொல்கிறேன். கீரை இருக்கு இல்லைங்களா, மணத்தக்காளி கீரை, அந்த கீரை வந்து சாப்பிட்டிங்கன்னா வாயெல்லாம் புண்ணு வராது. நல்லா வயிற்றுல புண்ணு இருந்தாலும் சரியாகும். இந்த கீரைலாம் வாரத்தில் ரெண்டு மூணு முறை எடுத்துக்கோங்க வாய் புண்ணு இருந்தால். ஒரு நிமிஷம் வெயிட் பண்ணுங்கள்.
இப்போ நம்ம கடைசியாக என்ன பண்ணலாம்னா, இந்த மல்லி இலை இருக்குது இல்லைங்களா, இந்த மல்லி இலை போட்டு இறக்கிடலாம். இப்போ கடைசியாக இந்த மல்லி இலை தூவி நம்ம இறக்கிடலாம். அவ்வளோதாங்க, சிம்பிளான முட்டை குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இப்போ அடுத்த டிப்ஸு நான் ஒன்று சொல்கிறேன். அது என்ன டிப்ஸுன்னு பார்த்தீங்கன்னா, இது மாதிரி நம்ம சேனலில் போய் பாருங்கள், நிறைய வீட்டு குறிப்பு, வீட்டுக்கு தேவையான டிப்ஸ் எல்லாம் இருக்கும். உங்களுக்கு வேணும்னா பாருங்கள். பார்த்துட்டு உங்களுக்கு ஓகேன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நல்ல நல்ல டிப்ஸ் எல்லாம் கொடுப்பேன். நம்ம உடம்பு வந்து இப்போ வந்து எப்போவுமே வந்து இப்போ இப்போ இருக்கிற காலகட்டத்தில் சரியில்லாமல் அடிக்கடி ஹாஸ்பிட்டலுக்கு தான் வந்து நிறைய காசு ஆகும். அந்த மாதிரி நீங்கள் வந்துட்டு செலவு பண்ணாமல் வீட்டில் இருக்கிற இது காலையில் எழுந்து கூட வெறும் வயிற்றுல ஒரு ரெண்டு மிளகு அந்த மாதிரி கூட நம்ம எடுத்துக்கலாம். இது சளி உள்ளவங்களுக்கு ரொம்பவே நல்லது. காலையில் வெறும் வயிற்றுல ரெண்டு மூணு மிளகு சாப்பிட்லாம் மென்று. மறக்காமல் இந்த டிப்ஸ்லாம் ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்தது வந்துட்டு நல்லா தேன் வந்து லைட்டாக தினமும் வந்துட்டு தேன் வந்து ஒரு ஸ்பூன் அளவு சாப்பிடுங்க. ரொம்ப நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்கும். அடுத்தது என்ன சாப்பிட்லான்னா, புதினா இருக்கு இல்லைங்களா, டீ போட்டு குடிக்கிறீங்கன்னா கொஞ்சமாக புதினா சேர்த்துக்கோங்க. புதினா வந்து ரொம்பவே நல்லது உடம்புக்கு. நம்மளால் சின்ன சின்ன நம்மளால் என்ன முடியுமோ ஈஸியாக கிடைக்கிற பொருள் தான் புதினாலாம். அதெல்லாம் வச்சு சாப்பிடுங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோலாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடிக்கடி லைவ் வீடியோ போடுவேன். அது மட்டும் இல்லாமல் ஷார்ட்ஸு, லாங் வீடியோ இது எல்லாமே இருக்குது. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Thank you.